ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் ஒரு கட்டத்தில் ரெண்டு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? படத்தை உற்று நோக்கி கீழ் உள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும். மூணு கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். படம் கொடுத்துருக்காங்க, இது உற்று நோக்கி நம்ம ஆன்சர் எழுதணும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இரண்டு ஜோடி எதிர்பக்கங்களுக்கு பெயரிடுக. இரண்டு ஜோடி எதிர்பக்கங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ எதிர்பக்கங்கள் பார்த்தீங்கன்னா இது பி பிக்யூக்கு எதிர்பக்கம் ஆர்எஸ், அதே கியூஆருக்கு எதிர்பக்கம் பிஎஸ். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது எதிர்பக்கங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எதிர் பக்கங்கள். எதிர்பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அப்போது பிக்யூக்கு பிக்யூ மற்றும் பிக்யூ இது, இதுக்கு எதிர்பக்கம் என்னது? ஆர்எஸ். அப்போது ஆர்எஸ். அதுக்கப்புறம் பிஎஸ்க்கு எதிர்பக்கம் கியூஆர். அப்போ B is equal to Q R மற்றும் பிஎஸ். அவ்வளோதான், இது எதிர்பக்கங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், அனைத்து அடுத்துள்ள பக்கங்களுக்கு பெயரிடுக. அடுத்துள்ள பக்கம். அப்போ பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின், இரண்டு அடுத்துள்ள பக்கங்கள். பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக்யூக்கு அடுத்துள்ள பக்கம் கியூஆர். புரிஞ்சுதுங்களா? அப்போது பிக்யூ மற்றும் கியூஆர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்க்கு அடுத்துள்ள பக்கம் பிஎஸ். அப்போது ஆர்எஸ் மற்றும் பிஎஸ். அதுக்கப்புறம் மூணாவது மூணாவது கொஷின் என்ன? இரண்டு மூலை விட்டங்களுக்கு பெயரிடுங்க. இரண்டு மூலை விட்டங்கள். அப்போ இரண்டு மூலை விட்டங்கள். அப்போ இரண்டு மூலை விட்டங்கள்லாம் இந்த சென்டரில் கட்டாதுங்களா, இதுதான். அப்போ ஃபஸ்ட்டு வந்து பிஆர், ரெண்டாவது மூலை விட்டம் பார்த்தீங்கன்னா கியூஎஸ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்குள்ளே இருந்த மூணு கொஷினுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷினில் ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், படங்களில் கொடுக்கப்பட்டுள்ள சாய் சதுரத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இது சாய் சதுரம் கொடுத்துக்கிறாங்க. ஒரு மூலை விட்டம் வந்து பதினோரு சென்டிமீட்டர், மூலை விட்டம் ரெண்டு வந்து பதிமூணு சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. அப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாய் சதுரத்தின் பரப்பளவு அளவு is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன். மூலை விட்டத்துக்கு தான் டின்னு குறிப்போம். அப்போ டி ஒன் ரெண்டு இருக்கிறதுனால டி ஒன் பெருக்கல் டி டூ. இதுதான் ஃபார்முலா சதுர அளவுகள். அப்போது பாருங்கள், மூலை வட்டம் ஒன்று, மூலை விட்டங்கள் விட்டங்கள் டி ஒன் டி ஒன் எவ்வளோ? பதினோரு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் டி டூ மூலை விட்டம் ரெண்டு, இது பதிமூணு சென்டிமீட்டர். அப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவுனா நம்ம பெருக்கணும். அப்போது சாய் சதுரத்தின் பரப்பளவு அளவு is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பதினொன்று பெருக்கல் பதிமூணு சதுர அளவுங்க சதுர சென்டிமீட்டர். பாருங்கள், பதினொன்று பெருக்கல் பதிமூணு பெருக்குனிங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நூற்றி நாற்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டர். அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஏழு ரெண்டு பதினாலு, ஓர் ரெண்டு ரெண்டு புள்ளி மீதி ஒன்று வரும், பூஜ்ஜியம் சேர்த்திங்கன்னா அப்போ ஐ ரெண்டு பத்து, அப்போ எழுபத்தொன்னுன்னு வருது. அப்போ எழுபத்தொன்று புள்ளி அஞ்சு சதுர சென்டிமீட்டர். அப்போ இந்த சாய் சதுரத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.
அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவதுல ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டாங்க, இதுவும் ஒரு சாய் சதுரம் தான். அடிப்பக்கம் உயரம் கொடுத்துக்கணும். அப்போது அடிப்பக்கம் பெருக்கல் உயரம் வரும். அப்போது இதுக்கு பாருங்கள், சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அளவுகள். அப்போது அடிப்பக்கம் அடிப்பக்கம் பி is equal to பத்து சென்டிமீட்டர், உயரம் ஹெச் is equal to ஏழு சென்டிமீட்டர். அப்போது சாய் சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு is equal to B என்னது பத்து பெருக்கல் ஹெச் என்னது ஏழு, சதுர அலகுகள்னால் சென்டிமீட்டர், அப்போ சென்டிமீட்டர். அப்போ பதினேழு எழுபது சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களே இருந்தால் ரெண்டு கொஷினுமே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.